வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருக்கும், சிறுநீர் கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து துவர்ப்பு சக்தி உடம்புல சேரணும். அந்த துவர்ப்பு சக்தி தான் அந்த வ தசைகளை வலுப்படுத்துறது. இதுக்கு வந்து துவர்ப்பு துவர்ப்பு சக்திக்கு நம்ம வேற எங்கேயும் போக வேணாம், எல்லா பக்கமும் கிடைக்கும். வாழைக்காய், ஒரே ஒரு வாழைக்காயை வாங்குங்க, அந்த காம்பை வெட்டுங்க. வெட்டிட்டு நம்ம கேரட் துருவுறோம் இல்லையா, அதில் துருவி ஒரு பாதிக்காயை வெட்டுங்க. பாதிக்காயை மட்டும் பாதிக்காயை வச்சுருங்க, அது சா சாயந்தரத்துக்கு வச்சுக்கலாம். பாதிக்காயை வெட்டி துருவி அந்த துருவலில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு காலையில் சாப்பிட்றப்போ வச்சு சாப்பிட்லாம். அந்த பா இது மிளகுத்தூள் போட்டு பிடிக்காது, எங்களுக்கு இனிப்பாக தான் வேணும் அப்படின்னா தேன் கலந்துக்கலாம். அப்படி கலந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். சாயந்தரமும் அதே மாதிரி மாலை உணவு சாப்பிடும்போது அதை சேர்த்து வச்சு அதை துருவி அதே மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டு வாங்க. உங்கள் அந்த தசை வந்து வலுப்பட்டுரும், அடிக்கடி யூரின் போக விடாது. அப்போ எல்லோரும் போல் நார்மலாக ஆகும். இது வந்து சிறுக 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 உங்களுக்கு குறைஞ்சி வரும். இதை வந்து ஒரு பத்து நாளைக்கு இந்த துவர்ப்பு சத்து துவர்ப்பாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம சாப்பாடு கூட எதாவது வச்சு சாப்பிட்டுக்கிறோம். தேன் கலக்கிறோம், இல்லாட்டி மிளகுத்தூள் கலக்கிறோம்ல, எதாவது வச்சு அப்படி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கணும். தோலை உரிச்சிடக்கூடாது, தோலோடு தான் செய்யணும். தோல்லையும் அந்த இது இருக்குது, துவர்ப்பு சத்து இருக்குது, அதை வச்சு கண்டிக்கக்கூடிய சத்து இருக்குது. அதனால் அது தோலோடு சீவுங்க.